ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே வாழைப்பூ வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அதை கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு 2 டேஸ் ஆகிடுச்சு. சரி, அது இன்றைக்கி வாழைப்பூ வடை போட்டலான்ட்டு எடுத்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடல மாவு பாருங்கள், ஒரு 150 கிராம் தான் போட்டிருக்கேன். இதுதான் வடை, அதாவது வாழைப்பூ, சாரி வாழைப்பூ. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட் பண்ண உடனேயே என்ன பண்ணணுக்கோ, தண்ணியில் 2 ஸ்பூன் தயிர் விட்டுட்டு நல்லா மோர் மாதிரி கடைச்சிட்டு அதுக்கப்புறம் இது போடணும். அப்போ தான் நல்லா பச்சை பச்சை அப்படியே இருக்கும், கலர் மாறாமல். இல்லைனா சீக்கிரமாக கருத்துரும். ஸோ அந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி போட்டு வச்சிட்டாலே கருக்காது அவ்வளோ சீக்கிரத்தில். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு அண்டு சோம்பு அதை போட்டு மிக்சியில் இது பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நல்லா வாசனை டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மசால் வடைக்குனாலே சோம்பு தான் மஸ்ட்டு வாசனைக்காக. இது பச்சை மிளகாய், இஞ்சி, இது கொஞ்சம் சோம்பு வச்சுருக்கேன். இது ஆனியன், 2 ஆனியன் கட் பண்ணி சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சால்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு இதில் வந்து பெருங்காயம் போடணும். ஏன்னா பருப்பு நல்லா கேஸ் ஆகிட்டும் இல்லையா, ஸோ அதனால கொஞ்சம் பெருங்காயம் போட்டு அதை கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிவிடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உப்புவும் பெருங்காயமும் போட்டுட்டேன். ஸோ இது கலந்துட்டு தான் எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஒன் பை ஒன்று நம்ம இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு மொத்தமாக கூட நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். அதுதான் ரொம்ப மஸ்ட்டு. அது பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சோம்பு இதெல்லாம் வச்சு இது பண்ணுது. தொக்கா இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கங்க, பேஸ்ட்டாக வரக்கூடாது. இப்போ நம்ம இது கலந்துட்டு அப்புறமா தான் நம்ம வாழைப்பூ போடணும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டோடனே நல்லா வாசனையாக வந்துருச்சு. நல்லா எல்லாம் கலந்தோடனே நல்லா அந்த வடை வாசனை சூப்பராக வருது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த வாழைப்பூ அலசி போட்டுக்கலாம். பூ போட்டு கலந்துட்டோம் பாருங்கள். நம்ம சட்டுன்னு அந்த மோர் தண்ணியில் போட்ட வாசி பூ வந்து கருக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த சின்ன குட்டி கடாய் வச்சு இதில் சின்ன சின்னதாக அழகாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் பாயில் ஆகிட்டு இருக்குது. இப்போ ஒரு 4 வடை போட்டு எவ்வளோ கிரிப்ஸியாக மொறுமொறுன்னு கலகலன்னு சவுண்டு வர மாதிரி வரும் பாருங்கள். 4 வடை போட்டிருக்கேன். நல்லா பாயில் ஆகுது. இன்னும் கொஞ்சம் பாயில் ஆகி சிவந்து வந்துடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இது துவர்ப்பு சுவை கொண்டது. இது நம்ம 6 சுவையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா 2 சுவையும் நம்ம மிஸ் பண்ணுறோம், கசப்பு, துவர்ப்பு. இதில் துவர்ப்பு ரொம்ப இருக்குது. ஹெல்த்துக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஃபுட்டு இது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இருங்க, எடுத்துகிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வடை ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், நல்லா டங் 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 டங்குன்னு சவுண்டு கேட்குது. ஸோ நல்லா கிரிப்ஸியாக முருவில் நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு வாழைப்பூ வடைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.